وسلم على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في شأن حبيبه تعظيما وتكريما مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا نبينا ومولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. قال الله تبارك وتعالى في فرقانه الحميد: ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم وبلغنا ونحن من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அன்பான அல்லாஹ் நல்லடியார்களே, ரப்புல் ஆலமீனுடைய மாபெரும் கருணை கிருபை அல்லாஹ் நம்மை முஸ்லிம்களாக முஃமின்களாக பிறக்கச் செய்திருக்கிறான். அதிலும் குறிப்பாக அவனது ஹபீபாகிய கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருள் நிறைந்த உம்மத்திலே அல்லாஹ் நம்மை கொண்டு வந்திருக்கிறான். சிறப்பான இந்த ரஜபுடைய மாதத்தில் அவனுடைய பரக்கத்தையும் அருளையும் பெறக்கூடிய சிறந்த மாதத்தில் சிறப்பான ஒரு நாளிலே அவனது இறை இல்லத்தில் நம் அனைவரையும் ஒன்று கூட்டியிருக்கிறான். நல்லதை பேசவும் கேட்கவும் உண்டான மகத்தான நர்பாக்கியத்தினை நமக்கு வழங்கியிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், சும்ம அல்ஹம்துலில்லாஹ். அன்பான அல்லாஹு நல்லடியார்களே, அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் ஏராளமான காரியங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறான். அதிலே சில விஷயங்கள் சிலருக்கு நன்மையாகவும் சிலது தீமையாகவும் அவரவர்களுடைய செயலுக்கு ஏற்ப அது மாறிக்கொண்டிருக்கிறது. இறைவன் இந்த உலகத்தில் அனுப்பக்கூடிய உருவாக்கக்கூடிய அத்தனை வஸ்துக்களும் நன்மைக்காக உள்ளதுதான். ஆனால் அது மனிதன் தன்னுடைய செயல் தன்னுடைய குணங்கள் காரணத்தினால் அதை நன்மையானதாக தீமையானதாக அவன் மாற்றிக்கொள்கிறான். நிஅமத் நிக்மத் என்ற இரண்டு வார்த்தைகள் அரபிலே புழக்கத்தில் இருக்கும். நிஅமத் என்று சொன்னால் ஒரு பொருள் இறைவனிடமிருந்து அருளாக நமக்கு வருவது. நிக்மத் என்று சொன்னால் அதே பொருள் இறைவனிடமிருந்து அது பிடியாக மாறுவது.
எப்பொழுதுமே அல்லாஹ் தன் அடியார்களுக்கு, தன்னை சார்ந்து வாழ்பவர்களுக்கு, தனக்கு நெருக்கமானவர்களுக்கு, தன்னை முழுமையாக பொறு தன்னை பொருந்தி கொண்டு வாழக்கூடிய நல்லோர்களுக்கு அவனுடைய எல்லா விதமான வளங்களையும் அருளாக ஆக்கி வைத்திருக்கிறான். யார் அவனுக்கு மாற்றமான காரியத்தில் ஈடுபடுகிறார்களோ, அவனுக்கு பிடிக்காத செயலில் யார் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்களோ அவர்களுக்கு அதே பொருளை, அதே வஸ்துவை அல்லாஹ் நிக்மத்தாக, ஒரு பாதிப்பாக ரப்புல் ஆலமீன் மாற்றி காட்டுகிறான். அதனால் இறைவனுடைய விஷயத்தில் நாம் எப்பொழுதுமே ஒரு பயத்துடன் இருக்க வேண்டும். ஏராளமான நிகழ்வுகள் கடந்த நாட்களில் நடைபெற்றாலும் இரண்டு விஷயங்கள் முக்கியமாக உலகெங்கும் கூர்ந்து பார்க்கப்படுகிறது. ஒரு பக்கம் அமெரிக்காவினுடைய அந்த ஃபயர் பல ஒரு ஒரு வாரத்தை தாண்டி பல நாட்களாக எரிந்து கொண்டிருக்கிறது. சேதங்கள் அவர்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இன்னொரு பக்கம் சீஸ் ஃபயர் அக்ரிமெண்ட் என்ற ஒரு உடன்படிக்கை நடந்து கொண்டிருக்கிறது. நெருப்பு சார்ந்த விஷயங்கள், நெருப்பு சார்ந்த பேச்சுவார்த்தைகள், நெருப்பு சார்ந்த டெர்மினாலஜிஸ் எல்லாம் உலகத்தில் ஒரு வாரத்திற்குள் பயன்படுத்தி பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த நெருப்பை அல்லாஹு தாலா இந்த உலகத்திற்கு பயனாகவே கொண்டு வந்தான். அஃபரஐத்துமுன் நாரல்லதி தூரூன் என்று அல்லாஹ் கேட்கிறான். நீங்கள் எரித்து உங்களை உங்களுடைய குளிர் காய்ந்து கொள்வதற்கும் உங்களுடைய சமையலுக்காகவும் உங்களுடைய இன்ன பிற பயன்பாட்டிற்காகவும் நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த நரக அந்த நெருப்பை நீங்கள் பார்க்கவில்லையா? அதை நீங்கள் உருவாக்கினீர்களா, நான் உருவாக்கினேனா என்று அல்லாஹ் கேட்கிறான். அஃபரஐத்துமுல் மா அல்லதி தஷ்ரபூன், தண்ணீரை நீங்கள் குடிக்கிறீர்களே அதை நீங்கள் உருவாக்கினீர்களா அல்லது நான் அதை கிரியேட் பண்ணனான்னு அல்லாஹ் கேட்கிறான். இப்படி இந்த உலகத்தில் அல்லாஹ் நமக்கு பயன் தரக்கூடிய பொருட்களாகவே எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்கிறான். அதே நேரத்தில் நம்மை சுட்டெரித்து விடும் என்று நினைக்கக்கூடிய இதே நெருப்பு தான் ஒரு காலகட்ட ஒரு காலத்திலே இறை அடியார்களுக்கு அருளாக மாறியது. ஃபிர்அவுனுடைய தலை சீவும் பெண்மணி மாசிதா நெருப்பு குண்டத்தில் போடப்பட்டார்கள். நெருப்பு தக தக என்று கொழுந்துவிட்டு எரியக்கூடிய ஒரு நெருப்பு சட்டி, அதிலே தூக்கி அந்த பெண்மணியும் அந்த குழந்தையும் போடப்பட்டது.
பயந்து விட்டார்கள் மாஷிதா அம்மையார். கையில் இருந்த குழந்தை சொன்னது, அம்மா நீங்கள் பயப்படாதீர்கள், இதை அல்லாஹ் நமக்கு சுவனமாக மாற்றி விடுவான். இந்த நெருப்பு போன மற்றவர்களுக்கு வேதனை, பார்க்கக்கூடியவர்களுக்கு வேதனை தருவதாக இருக்கலாம், ஆனால் இது உங்களுக்கும் எனக்கும் சொர்க்கம் தான், தைரியமா உள்ளே இறங்குன்னு சொன்னாங்க. உள்ளே இறங்கினார்கள். அந்த பெண்மணி சுவன பூஞ்சோலையாக அந்த நெருப்பு மாறியதை உணர்கிறார்கள். குர்ஆன் சொல்லக்கூடிய வரலாறு. குல்லா யானாரு கூனி பர்தம் வ சலாமன் அலா இப்ராஹிம். எந்த மனிதர்களும் முன்னாடி அந்த நெருப்பின் பக்கத்தில் கூட போக முடியவில்லை. ஜுவாலை அப்படி பல கிலோமீட்டருக்கு எரிந்து கொண்டிருக்கிறது. ஆனால் உள்ளே விழுந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கையில் இருந்த காலில் இருந்த கட்டுகள் எல்லாம் எரிந்து சாம்பலாகிவிட்டன. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய ஒரு உடலில் பட்டு அவர்கள் போட்டிருக்கக்கூடிய துணி கூட எரிபடவில்லை, அப்படியே வெளியே வந்தார்கள். அதே நெருப்பு தான் இறை அடியார்களை பாதுகாத்த அதே நெருப்பு, இந்த உலகில் இறைவன் மனிதர்களின் பயன்பாட்டிற்காக கொண்டு வந்த அதே நெருப்பு தான் இன்று ஒரு வல்லரசு நாட்டிலே பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அவனுடைய சாம்ராஜ்யத்தை அசைத்து பார்த்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய இருபதாம் தேதி புதிய அதிபர் இன்னும் மூணு நாள்ல அவர் பதவி ஏற்க இருக்கிறார். அவர் செலக்ட் ஆகி எலெக்ட் ஆகி வந்தவுடன் அவர் சொன்ன வார்த்தை என்ன? All hell fire will break out in Middle East. Hamas நான் சொன்னதற்கு பணிந்து அவர்கள் அந்த கைதிகளை விடுவிக்கவில்லை என்று சொன்னால் மத்திய கிழக்கு நாடுகள் பற்றி எரியும் என்று சொன்னார். நான் என்னுடைய ஆபீஸுக்கு போறதுக்கு முன்னாடி, before I get into my office, நான் என்னுடைய அலுவலகத்திற்கு அதிபராக போவதற்கு முன்னால் ஹமாஸ் அவர்களை விடுவிக்க இல்லை என்று சொன்னால் all fire will break out in Middle East. மத்திய கிழக்கு நாடுகள் அத்தனையும் குண்டு வெடிக்கும், பற்றி எரியும் என்று சொன்னான். இன்னும் மூன்று நாட்களில் அவர் போய் பதவி ஏற்கும் பொழுது அவர் ஆட்சிக்கு உட்பட்ட அழகிய பெரும் பகுதி பற்றி எரிந்து சாம்பலாகி முடிந்து விட்டது. அல்லாஹ் சொல்கிறான், இறைவனுக்கு முன்னால் ஒரு மனிதன் சவால் விட முடியாது. அல்லாஹுடைய ஆட்சி அதிகாரத்தின் கீழ் ஒரு மனிதன் நான் இருக்கிறேன் என்ற உணர்வை எப்பொழுது மீறி விட்டானோ, அல்லாஹ் தான் என்னை நடத்தாட்டி கொண்டிருக்கிறான் என்ற உணர்வை எப்பொழுது ஒரு மனிதன் இழந்து விடுகிறானோ அப்பொழுதே அவனுக்கு சோதனைகள் ஆரம்பித்து விடுகின்றன. அது வல்லரசின் அதிபதாக இருந்தாலும் சரி, ஒரு குடும்பத்தின் தலைவராக இருந்தாலும் சரி, தன்னை முற்றிலுமாக அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டின்படி அல்லாஹ்வுடைய பொருத்தத்தின்படி விட்டுவிட வேண்டும். இல்லாவிட்டால் அதன் பாதிப்புகள் அந்தந்த தகுதிக்கு ஏற்ப, அதிகாரத்திற்கு ஏற்ப, பதவிக்கு ஏற்ப அல்லாஹ் தந்து கொண்டுதான் இருப்பான்.
சொன்னவன் பதவி ஏற்பதற்கு முன்னால் இங்கே பாதி எரிந்து சாம்பலாகிவிட்டதை நாம் பார்க்கிறோம். ஒரு பக்கம் ceasefire agreement என்று இன்னொரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. போர் முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை. அல்லாஹ் அப்படி ஒரு வெற்றி இந்த மக்களுக்கு தந்தான். காசாவுடைய மக்களுக்கு நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூறு மனிதர்கள், முஃமின்கள், காசாவுடைய மக்கள் இறந்திருக்கிறார்கள், கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இங்கே அது நடந்தது பதினைந்து மாதங்களாக நடந்த போர். இங்கே அமெரிக்காவில் எரிந்த அந்த லாஸ் ஏஞ்சலஸினுடைய ஆறு பகுதிகளில் இதுவரை முப்பத்தஞ்சாயிரத்தி எட்நூறு ஏக்கர் நிலங்கள் அழிந்து சாம்பலாகிவிட்டன. யூனிவர்சிட்டி ஆஃப் கலிபோர்னியாவினுடைய அந்த நீர் தேசிய நீர் அணைப்பு மேலாண்மை தலைவர் சொல்கிறார், இது போன்ற ஒரு பேரழிவிற்கு உலகத்திலேயே அதை அணைப்பதற்கான எந்த சக்தியும் இல்லை. ஏனென்றால் இது உலகத்தாரால் ஏற்படுத்தப்பட்டது அல்ல. யார் அதை கொண்டு வந்தானோ அவன்தான் அதை அணைக்க வேண்டும். யார் அதை ஏற்படுத்தினானோ அவன்தான் அதை தவிர தடுக்க வேண்டும். எப்படி அமெரிக்கா எல்லா விதமான தன்னுடைய ஏழுநூறு தீயணைப்பு வீரர்கள், தன்னிடம் இருக்கக்கூடிய இருபது முப்பதற்கும் மேற்பட்ட ஹெலிகாப்டர் டேங்கர்கள் எல்லாத்தையும் வச்சு அவர்கள் முயற்சித்து பார்க்கிறார்கள், எதுவும் நடப்பதில்லை. இப்ப காற்று குறைந்திருக்கிறது. நூத்தி இருபதற்கும் கிலோமீட்டருக்கும் மேல் வீசிக்கொண்டிருந்த சூறாவளி குறைந்து இன்னைக்கு நேற்று ஒரு ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் வந்திருக்கு. ஆனால் அடுத்த வாரம் இருபதாம் தேதிக்கு பிறகு மறுபடியும் காற்றினுடைய வேகம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப இன்னும் என்ன நடக்கும் என்று தெரியவில்லை. இந்த வினாடி வரை அமெரிக்காவுடைய பகுதிகள் எரிந்து கொண்டிருக்கின்றன. மக்கள் இதனால் பாதிக்கப்படுகிறார்கள். அதை நினைத்து நாம் வருத்தப்படத்தான் செய்கிறோம். அங்கே இருக்கக்கூடிய அப்பாவி குழந்தைகளுக்காக ரப்பிடம் நாம் பிரார்த்தனை கேட்கிறோம். அங்கே பாதிக்கப்படக்கூடிய அப்பாவி மக்களுக்காக ஒரு முஸ்லிம் என்ற முறையில் நிச்சயமாக நாம் இறைவனிடத்தில் துவா செய்கிறோம். அதில் எந்த சந்தேகமும் அல்ல. பிற சமூகத்தாரோ உலகத்தில் எந்த அல்லாஹ்வின் அடியார் பாதிக்கப்படும் பொழுதும் கஷ்டப்படும் பொழுதும் ஒரு முஃமின் அதை பார்த்து கை கொட்டி சிரிப்பதோ மனம் சந்தோஷப்படுவதோ தவறானது. ஆனால் அதே நேரத்தில் அதே சமயத்தில் எத்தனை ரணங்கள் இந்த உள்ளத்தில் இத்தனை மாதங்களாக நாம் தாங்கி இருந்தோம். எத்தனை கொடூரமான காட்சிகளை நம் சகோதர முஸ்லிம்கள் படும் பொழுதெல்லாம் நாம் அந்த வேதனைகளை பார்த்து பார்த்து அனுபவித்தோம். எத்தனை அற்புதமான பளிங்கு போல் காட்சி தரக்கூடிய பிள்ளைகளின் முகங்கள் இரத்த களரியாக இருப்பதை நாம் பார்த்தோம்.
அல்லாஹ் அங்கே அவர்களுக்கு ஷஹாதத்துடைய அந்தஸ்தை கொடுத்து விட்டான். இங்கே உயிர் சேதங்கள் இல்லை, அல்லாஹ் பாதுகாத்துட்டான். காரணம் அங்க பாப்புலேஷன் கம்மி. ஆனால் அவர்களுக்கு எங்கே அடித்தால் மண்டையில் உரைக்குமோ அங்கே ரப்புல் ஆலமீன் அடியை வைத்தான். அல்லாஹ் சொல்வான், வலவ் நஷாஉ லமஸக்னாஹும் அலா மகானத்திஹிம் ஃபமஸ்ததாஉ முதிய்யன் வலா யர்ஜிஊன். நினைச்சிட்டு இருக்கிறாங்களா எங்களை யாரும் எதுவும் செய்து விட முடியாது, நாங்கள் இருக்கும் நிலையில் நிலையாக இருப்போம் என்று நினைப்பவர்களே, நீங்கள் இருக்கும் இடத்தில் உங்களை நொண்டியாக நான் ஆக்குவதற்கு எனக்கு முடியும். இருக்கும் இடத்திலே உன்னை கல்லாகவோ முடமாகவோ மாற்றி உங்கள் நிலையை அப்படி தலைக்கீழாக மாற்றி விடுவேன். யார்கிட்ட போறதுன்னு தெரியாது, முன்னாடி போகவும் முடியாது, பின்னால் வரவும் முடியாது, விழுங்கவும் முடியாது, கக்கவும் முடியாது. இப்ப என்ன செய்வது என்று திக்பிரமை அடைந்த நிலையில் வல்லரசு கொடுங்கோல ஆட்சியாளர்கள் இப்பொழுது திகைத்து போய் நிற்கக்கூடியதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹுடைய பிடி என்று வரும் பொழுது எப்படிப்பட்டவர்கள் எல்லாம் அல்லாஹு தாலா அழித்து விட்டான் என்று சொல்லும் பொழுது குர்ஆன் சொல்லும் அத்தனை வசனங்களும் இவர்களுடைய ஏதேச்சதிகாரத்திற்கு பொருத்தமான ஒரு வசனங்கள். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஆத், ஆது ஆது கூட்டத்தாரை அல்லாஹ் என்ன செய்தான் என்று நீங்கள் பார்க்கவில்லையா நபியே? இரம தாத்தில் இமாத் அல்லத்தி லம் யுக்லக் மிஸ்லுஹா ஃபில் பிலாத். பிரம்மாண்டமான ஒரு ஒரு வீடும் ஒரு கோட்டையை போல் ஒரு அரண்மனை போல் கட்டக்கூடிய இரம் வாசிகள், அவங்கள மாதிரி யாருமே வீடு கட்டவே இல்லை. அவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான வீடு. வசமூத் அல்லதீன ஜாபு ஸஹ்ர பில் வாத், பெரும் பெரும் மலைகளிலே மலையை குடைந்து அதிலே வீடை பிரம்மாண்டமான வீடுகளை கட்டி வாங்க சமூது கூட்டத்தார்கள். என்ன ஆனது அவர்களுக்கெல்லாம்? வஃபிர்அவுன தில் அவ்தாத், பெரும் பெரும் ஆணிகளை இராணுவ படைகளை வைத்து மக்களை துன்புறுத்திய ஃபிர்அவுன். அல்லாஹ் இந்த வார்த்தையை சொல்லி சொல்கிறான். கடுமையாக வேதனை செய்யக்கூடிய ஆணிகளை இராணுவத்தை வைத்திருந்த ஃபிர்அவுனை அல்லாஹ் என்ன செய்தான்? ஃபஸப்ப அலைஹிம் ரப்புக சௌத அஸாப், அவர்கள் மீது இறைவன் அடிமேல் அடியாக வேதனை இறக்கிக் கொண்டே இருந்தான். மீண்டு எழுந்து வர முடியவில்லை, அவர்களால் தலை தூக்க முடியவில்லை, அவர்களால் அதை எதிர்கொள்ள முடியவில்லை. அப்படிப்பட்ட வேதனையை உமது இறைவன் அவர்கள் மீது இறக்கி இருக்கிறான் நபியே. அதனால் எத்தனை வல்லரசுகள் திரண்டு வந்தாலும் அல்லாஹு தஆலா தன்னுடைய காரியத்தை அங்கே நடத்தியே தீருவான்.
கஷ்டமான சில விஷயங்களை நாம் பார்க்கிறோம். ஒரு நபர் வீட்டுல பெரிய பிளாட், பிரம்மாண்டமான பிளாட், பிளாட்டுடைய லாஸ்ட் டாப்ல இருக்கிறார். ஆனால் ஒரு பக்கம் நெருப்பு எரிந்து கொண்டிருந்ததன் காரணத்தினால் வீட்டை விட்டு வெளியில என்ட்ரன்ஸ்ல இறங்கி போக முடியல. பேக் சைட்ல இருக்கக்கூடிய விண்டோல இருந்து அவர் இரவு தூங்கிட்டு இருக்கும் பொழுது போட்ட அந்த ட்ரெஸ்ஸோடு அவரும் அவர் மனைவியும் வெளியே வர்றாங்க. வீடியோல காட்டுறாங்க. அவர் கையில் ஒரு குழந்தை, மனைவி கையில ஒரு குழந்தை. பின்னாடி இருக்கக்கூடிய ஜன்னல் வழியாக வெளியே வந்து அங்கே அந்த ஷெல்டருக்காக போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஓடுகள் மேல ரெண்டு பேரும் கால் வைத்து நின்று கொண்டிருக்கிறார்கள். காப்பாற்றுவதற்கு ஆள் இல்லை. கீழே விழுந்தால் எல்லாமே மௌத்து தான். என்ன செய்வது என்று தெரியாமல் கிடைத்ததை கையில் பிடித்துக் கொண்டு நிற்கக்கூடிய பரிதாபமான நிலையும் நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் எல்லா மக்களையும் இது போன்ற கோர சம்பவங்களை விட்டும் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் இதுவரை இதற்கு முன்னால் வாழ்ந்த எத்தனையோ சமுதாயத்தார்களை அல்லாஹ் அழித்திருக்கிறான். சூறாவளி காற்று வந்தது, கல்மழை பொழிந்தது, அவர்களை அப்படியே தோசை திருப்புற மாதிரி லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தாரை அப்படியே திருப்பி புரட்டி போட்டான். அவர்களுக்கு மழையின் காரணத்தினால் வேதனை வந்தது, காற்றின் காரணத்தினால் வேதனை வந்தது. யாருக்கும் நெருப்பை வைத்து வேதனை செய்யப்படவில்லை. எந்த கூட்டத்தாருக்கும் நெருப்பினால் அழிவு என்பது ஏற்படவே இல்லை. நெருப்பை பற்றி குர்ஆன் பல இடத்தில் பேசுகிறது. அந்த அத்தனையும் நரகத்தை பற்றி அல்லாஹ் பேசக்கூடிய விஷயங்கள். அல்லாஹ் நார் நரகம் என்று நூத்தி முப்பத்தி ஒன்பது இடத்திலே அல்லாஹ் பேசுகிறான். அத்தனையும் மறுமையினுடைய நரகத்தை பற்றி. ஜஹன்னம் என்று அல்லாஹ் எழுபத்தி ஏழு இடத்தில் சொல்கிறான், அதுவும் மறுமையை பற்றி. வயல் என்ற நரக ஓடை அல்லாஹு தாலா அறுபத்தெட்டு இடத்திலே வயல் என்ற ஓடையை பற்றி சொல்கிறான், அதுவும் நரகை பற்றி. அதே போல் ரப்புல் ஆலமீன் ஜஹீம் என்று சொல்கிறான், அதுவும் நரகம்தான். இருபத்தாறு இடத்தில் குர்ஆன் அதை பற்றி சொல்கிறது. இந்த அத்தனையும் மறுமையில் ஏற்படக்கூடிய நெருப்பையும் நரகத்தையும் பற்றி தான் பேசுகிறதே தவிர இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நரகத்தை பற்றி எதுவும் பேசவில்லை. ஆனால் இப்படி ஒரு மோசமான ஒரு நிகழ்வு அங்கே நடத்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இது உண்மையிலேயே ஒரு புறம் இறைவனுடைய ஒரு காஷன், ஒரு எச்சரிக்கை என்றுதான் சொல்ல வேண்டும். இறைவன் என்று சொன்னால் அல்லாஹ் தான் இப்படி பண்ணான்னு அவசியம் நாம வச்சிருக்கிறோம். அவர்கள் மற்ற மற்ற வேத விற்பனர்கள் அவரவர்கள் சமயம் சார்ந்து பார்த்தாலும் கூட ஒரு கடவுளாக இருக்கக்கூடியவன் தன் அடிமைகளுக்கு ஒருவன் இவ்வளவு அநீதி செய்யும் பொழுதும் வாயை புத்தி கொண்டு இருப்பானா? அது ஜீசஸாக இருக்கட்டும், நம்முடைய இந்து சகோதரர்கள் கூப்பிடக்கூடிய கடவுளாக இருக்கட்டும், கடவுள் என்பவர் தனக்கு கீழே வாழக்கூடிய அடியாருக்கு ரட்சிப்பவர், அவர்கள் நிம்மதியாக வாழ்வதற்கு வழி சொல்பவர். ஆனால் தன் பெயரை வைத்துக் கொண்டே அடிக்கக்கூடியவர்களை எப்படி கடவுள் பார்த்து கொண்டிருப்பார்? இந்த விதி அமெரிக்காவிற்கு மட்டுமல்ல, உலகின் எந்த பாகத்தில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை, மனித குலத்தின் ஒரு குறிப்பிட்ட நபர்களை அடித்து விட வேண்டும், ஒழித்து விட வேண்டும், அவர்களை ஏற கட்டி விட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய எல்லா கொடுங்கோலர்களுக்கும் இது ஒரு எச்சரிக்கை மணி. இது அங்கே நடக்கிறது என்பதல்ல, எங்கேயும் நடந்து விடலாம். மூமின்களுக்கும் இதிலே எச்சரிக்கை இருக்கிறது. நாமும் அதை யாருக்கோ நடந்த ஒரு இறைவனுடைய தண்டனை என்று நினைத்து அமைதியாக இருந்துவிட முடியாது. சமூது கூட்டத்தாருடைய தண்டனை எப்படி குர்ஆன் நமக்கு படிப்பினையாக தருகிறதோ, ஃபிரௌன் கடலில் மூழ்கிய தண்டனை எப்படி ஒரு மூமினுக்கு படிப்பினையாக இருக்கிறதோ, லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தார்கள் எப்படி அவர்கள் மேல் தூக்கி கீழே போடப்பட்டு வேதனை அவர்கள் பூமியோடு பூமியாக அமிழ்த்தப்பட்டது மூமின்களுக்கு படிப்பினையாக இருக்கிறதோ, அதே போல் இந்த நிகழ்வும் மூமின்களுக்கு படிப்பினை தான். இந்த நிகழ்வும் மூமின்கள் பயப்படுவதற்காக இறைவன் ஏற்படுத்தியதுதான். அது யாருக்கோ உண்டான தண்டனை என்று நினைத்து விட முடியாது. நாம் பயணப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய மறுமை வாழ்க்கை அங்கேயும் இரண்டு இருக்கிறது, ஒன்று சுவனம், ஒன்று நரகம். அதுல எதிலே போகும் நமக்கு என்ன தெரியும்? சொர்க்கம் என்பது இறைவனுடைய பொருத்தம், நரகம் என்பது இறைவனுடைய கோபம். நரகத்தை நினைத்து ஒரு முஃமின் நிச்சயமாக பயப்பட வேண்டும். நாம் எவ்வளவு தவறுகள் நம்மில் நிகழ்கின்றன, பாவங்கள் எவ்வளவு நிகழ்கின்றன, எவ்வளவு மோசமான வாழ்க்கை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் வைத்துக் கொண்டு நான் சுவனம் சென்று விடுவேன் என் தொழுகையால், என் இபாதத்தால், என் நோன்பால் என்று வைக்கக்கூடிய அந்த ஆதரவு இருக்கிறது. அது வெறும் ஆதரவாக இருந்தால் அது எதையும் நமக்கு செய்து விடாது. இமாம் ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லா சொல்வார்கள், எந்த ஒரு முஃமின் சுவனத்தின் மீது ஆதரவு வைப்பானோ அவனுக்கு சுவனம் கிடைக்கும். ஆனால் அதே நேரத்தில் எந்த ஒரு முஃமின் நரகத்தை கடந்து கண்டு பயந்து நடுங்கி பாவத்தை விடுவானோ அவன்தான் நரகத்தை விட்டும் தப்பிப்பான். நாம் சோனவாதிகள் இன்ஷா அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள், ஈமான் கொண்ட ஒவ்வொருத்தரும் சோனவாதி தான், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே நேரத்தில் நம்முடைய பாவத்திற்காக வேண்டி கொஞ்ச நேரம் நரகத்தில் இருந்துட்டு வான்னு சொன்னா நம்ம நிலைமை என்ன ஆகும்? சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குல்லமா யூகிது நாரன், எப்பொழுதெல்லாம் நெருப்பை வீட்டுல அடுப்பு எரிப்பதற்காக நெருப்பை மூட்டுவார்களோ தன்னுடைய விரலை உள்ள வச்சு பார்ப்பாங்க. அந்த நெருப்பில் இப்படி வச்சு எடுப்பாங்க. வச்ச உடனே சூடு தாங்க முடியாது, எடுத்துருவாங்க. உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், யா ஹாதா அட இவனே, நீ என்ன இந்த இந்த நெருப்பையே உன்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லையே, நரகத்தினுடைய நெருப்பை நீ என்னன்னு பொறுத்துப்ப, எப்படி உன்னால் அது முடியும்? சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், லவ் நாதா முனாதி மினஸ் ஸமா, திடீரென்று வானத்திலிருந்து ஒரு அறிவிப்பு வருகிறது, உலகத்தில் இருக்கக்கூடிய யா அய்யுஹன்னாஸ் குல்லுக்கும் தாகிலூனல் ஜன்னா இல்லா ரஜுலன் வாஹிதன், உங்களில் எல்லோரும் சோனத்திற்கு போய்விடுவார்கள் ஒரே ஒரு நபரை தவிர என்று அசரீரி சத்தம் வந்தால் அந்த ஒருவனாக நான் இருப்பேனோ என்று பயப்படுகிறேன் சொன்னவர்கள் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு. எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்த அமீருல் முஃமினீன், பெருமானாரால் சோனத்தை கொண்டு சுப செய்தி சொல்லப்பட்டவர்கள், அவர்களே எனக்கு சோனம் கிடைச்சிருச்சுன்ற எந்த சிந்தனையில் இல்லாமல் நரகத்தை பயந்தார்கள் என்று சொன்னால், நம் தொழுகை இபாதத் நம்மை சோனத்தில் சேர்த்து விடும் என்று நரகை பற்றி அச்சமில்லாமல் ஒரு மூமின் எப்படி வாழ முடியும் இந்த உலகத்தில்? எப்படி நரகை பற்றி பயம் இல்லாமல் இருக்க முடியும்? எத்தனை நல்லடியார்கள் இரவில் தூக்கம் வரவில்லை. ரபி இப்னுல் ஹைசம் ரலியல்லாஹு அன்ஹு மிகப்பெரிய தாபிய ஜலீல், இரவு தூங்காமல் புரண்டு புரண்டு படுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய மகள் வந்து கேட்டாங்க, பாப்பா ஏன் தாங்கள் இன்னும் தூங்காம இருக்கிறீங்க, ஏன் உங்களுக்கு இன்னும் தூக்கம் வரவில்லை? அப்பொழுது சொன்னார்கள், நான் எப்படி தூங்குவேன்? நரகத்தினுடைய நெருப்பை நான் நினைத்து விட்டால் எனக்கு தூக்கம் வரவில்லை, என் தூக்கத்தை அது போக்கி விடுகிறது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், ததஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மலாஜி யதுஊன ரப்பஹும் கௌஃபன் வ தமஆ. நல்லடியார்கள் இரவில் படுக்க படுக்கைக்கு போய்விட்டால் இங்கேயும் அங்கேயும் புரண்டு புரண்டு படுப்பார்கள். நாமளும் புரண்டு படுக்கிறோம். கடனை பற்றி, வாழ்க்கையை பற்றி, லைஃபை பற்றி, பிசினஸை பற்றி நினைத்து நினைத்து தூக்கம் வராமல் நாம தூங்காம இருக்கிறோம். இன்னும் சில பேர் இப்படி புரண்டு படுத்து போனை பார்ப்பாங்க, வலிக்கும். ரொம்ப நேரமா பார்த்ததுனால இப்படி புரண்டு படுத்து கொஞ்ச நேரம் பார்க்கறது. இதுவல்ல. நல்லடியார்கள் புரண்டு படுப்பதன் பின்னணியில் என்ன சிந்தனை அவர்களுக்கு இருக்கும்? யதுஊன ரப்பஹும் ஹௌஃபன் வ தமஆ. இறைவன் கோபத்தினால், இறைவனுடைய கோ கோபம், இறைவனுடைய வருத்தம் நரக ரூபத்தில் எங்கே நம்மை தாக்கிவிடுமோ என்ற பயம், இறைவனுடைய பொருத்தம் சுவன வடிவில் வந்து நம்மை அணைத்துக் கொள்ளாதா என்ற ஆதரவு, இந்த பயமும் ஆதரவும் அவர்களை தூங்க விடாமல் செய்தது. எல்லோரும் சமம் என்று நினைக்கக்கூடிய அந்த சிந்தனையே முட்டாள்தனமானது. நல்லடியார்களுடைய ஒவ்வொரு செயல்கள் பின்னால் இறைவனுடைய பொருத்தமோ இறைவனுடைய வருத்தமோ இருக்கும். நம்முடைய ஒவ்வொரு செயலுக்கு பின்னால் உலக உலகத்தை கிடைத்ததாகவோ அல்லது உலகம் நம்மை விட்டு போனதாகவோ இருக்கும்.
அதனால் அந்த பெருமகனார்கள் எல்லாம் நரகத்தை அப்படி பயந்து கொண்டிருந்தார்கள். சையதுனா உவைசுல் கர்னி ரலியல்லாஹு அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவு கடந்த பிரியம் கொண்டவர்கள். தன்னுடைய இரண்டு தோழர்களை தன்னுடைய மறைவுக்கு பின்னால் இந்த நபரை நீங்கள் பாருங்கள் என்று சொன்னவர்கள். கர்ண நாட்டிலிருந்து ஹஜ்ஜுக்கு ஹாஜிகள் வரும் காலமெல்லாம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் போய் உங்களிடத்தில் இப்படி ஒருவர் இருக்கிறாரா, வந்திருக்கிறாரா என்று வருடா வருடம் கேட்டார்களே, அந்த சீதேவியான தாபியே ஜலீல் அவர்கள் ஒவ்வொரு முறையும் இரும்பு கொல்லன் அந்த நெருப்பை பற்ற வைப்பதற்காக வேண்டி அந்த இந்த நிலக்கரியெல்லாம் வச்சு ஊதும் பொழுது பார்த்து கொண்டே இருப்பார்கள். அதை பார்த்து கொண்டே இருப்பவர்கள் அந்த நெருப்பு எரியக்கூடிய லேசான சத்தம், கேஸ் ஸ்டவ் ஓப் நாம ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு சவுண்ட் கேட்குது, அது போன்ற ஒரு சத்தம் வந்தவுடன் அங்கே அவர்கள் மயங்கி விழுந்து விடுவார்கள். யாருன்னா இந்த சின்ன நெருப்பே இப்படி கோரமாக இருக்கிறதை பார்ப்பதற்கும் இந்த சத்தத்தை என்னால் கேட்க முடியவில்லையே, நாளை மறுமையினுடைய நெருப்பு எப்படி இருக்கும், நரக நெருப்பு எப்படி இருக்கும்? இன்னஹா லவா என்று அல்லாஹ் சொல்கிறான். கொழுந்து விட்டு எரியக்கூடிய நெருப்பு. நஸ்ஸாஅத்துல் லிஷவா, உங்கள் மூளைகளை உருக்கிவிடும், உங்கள் தோள்களை கருக்கிவிடும், உங்கள் சதைகள் எல்லாம் அது தின்றுவிடும், உங்களால் எதுவுமே செய்ய முடியாது என்று சொல்கிறானே, அந்த நரக நெருப்பு எப்படி இருக்கும்? மகான்களுடைய அழுகையும் புலம்பலும் அவர்களுடைய பயமும் நரகை பற்றியதாக இருந்தது. அது இறைவனுடைய கோபம் தன்னில் வந்துவிடக் கூடாது என்பதாக இருந்தது. இப்படி வாழ்ந்தவர்கள் மகான்கள். சையதுனா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு, நாளை மறுமையில் எல்லோரும் நரகத்திற்கு செல்வார்கள், ஆனால் ஒரு சிலர் எல்லோரும் சொனத்திற்கு செல்வார்கள், ஒருவர் தான் நரகத்திற்கு செல்வார் என்று இருந்தால் அப்படி அந்த ஒரு ஒருவர் யார் என்று சொல்வதற்கு முன்னால் நான் மண்ணோடு மண்ணாக போய்விட வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஏன்னா அந்த ஒருத்தன் நானாகத்தான் இருக்கும், அதில் சந்தேகமில்லை என்கிறார்கள் சையதுனா உஸ்மான் இப்னு அஃபான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரண்டு மகளார்களை திருமணம் முடித்து துன் நூரைன் என்று பெயர் பெற்றவர்கள். எனக்கு இன்னொரு மகள் இருந்தாலும் நான் மணமுடித்து கொடுத்து கொண்டே இருப்பேன் அடுத்தடுத்து என்று சுப செய்தி பெற்ற உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு, நான் மண்ணோடு மண்ணாக போய்விட வேண்டும் என்று சொன்னால் எப்பொழுதெல்லாம் அங்கே பற்றி எரியும் நெருப்பு வீடியோவில் ஸ்கிரீனில் திரையில் நம் முன்னால் வந்து நிற்கிறதோ அப்பொழுதெல்லாம் நாம் உண்மையிலேயே அந்த நரக நெருப்பை, இறைவனுடைய கோபத்தை, சாபத்தை நினைத்து பயப்படவில்லை என்று சொன்னால், நம் உள்ளத்தில் அது சிறிதளவு கூட ஒரு அச்சத்தை ஏற்படுத்தவில்லை என்று சொன்னால், நம் உள்ளத்தில் அல்லாஹ் மேல் ஈமான் இருக்கிறது, நான் அல்லாஹ்வுக்கு மட்டுமே அடிபணிகிறேன், அல்லாஹ்வுக்கு மட்டுமே நான் அஞ்சுகிறேன் என்று சொல்வதெல்லாம் இந்த ஒன்றரை தான் நாக்கிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளாக போய்விடும் என்பதை நாம் நினைவில் வைக்க வேண்டும்.
எனவே அல்லாஹ் உலகத்தில் காட்டக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கு பின்னால், அல்லாஹ் இந்த உலகத்தில் நிகழ்த்தி காட்டக்கூடிய ஒவ்வொரு நிகழ்விற்கு பின்னால் அவனோடு நம்முடைய ஈமானிய உறவு எப்படி இருக்கிறது என்பதை சோதிப்பதற்குத்தான். வெறுமனே அது ஒருவருக்கான வேதனை என்பது மட்டுமல்ல, நமக்கான படிப்பினையும் சோதனையும் அதிலே இருந்து கொண்டே இருக்கிறது. எனவே நாம் அந்த நரக நெருப்பை நினைத்து பயப்பட வேண்டும். இது போன்ற நெருப்புகளினால் ஏற்படக்கூடிய பாதிப்பை விட்டு அல்லாஹ் நம்மை இந்த உலகத்திலும் பாதுகாக்க வேண்டும், நம் சந்ததிகளை பாதுகாக்க வேண்டும், மறு உலகத்திலும் அல்லாஹு தாலா நம்மை பாதுகாக்க வேண்டும். அதற்கு ஏற்ப நல்வாழ்வு வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.